ஹலோ மக்களே, welcome to RJ Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். கதையின் பெயர் அவனதிகாரம், அத்தியாயம் 107. யாழினி, சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்? அபிமன்யு, அதான் சர்ப்ரைஸ்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன சர்ப்ரைஸ் என்று கேட்டால் எப்படி சொல்ல முடியும்? நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ. கிளம்பலாம், மணி ஆயிடுச்சு என்றவன் விட்டால் அவள் ஏதாவது கேட்டுக்கொண்டே இருப்பாள் என்று முன்னே நடக்க தொடங்கிவிட்டான். யாழினி, கண்டிப்பா எல்லாரையும் இன்வைட் பண்ணி ஏதாவது ட்ரீட் கொடுக்க தான் ஏற்பாடு செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெஸ் நமக்கு நல்லா சூட் ஆகுது. இது வரைக்கும் நாம இந்த மாதிரி போட்டதே இல்லை. எப்படி அளவெல்லாம் கரெக்டா ரெடி பண்ணியிருக்கார் என்று சிந்தித்தவாறு காரில் ஏற அபிமன்யுவின் கையில் சீறி பாய்ந்த கார் நேராக மீரா பில்டர்ஸின் வாசலில் நின்றது. இவர்களின் குடும்பத்தினர் அனைவரும் ஏற்கனவே இவர்களுக்காக அங்கே வந்து காத்திருக்க யாழினி குழப்பமாக அபிமன்யுவை பார்த்தவள், இங்கு எதுக்கு வந்திருக்கோம் என்றாள் கேள்வியாக. அபிமன்யு, சொல்றேன் இறங்கு என்றவன் முதலில் இறங்கி யாழினிக்காக கதவை திறந்து விட்டான். யாழினிக்கு ஒன்றும் புரியாமல் குழப்பமாக பார்த்தபடியே உள்ளே செல்ல அவர்களின் அலுவலகத்தின் மொட்டை மாடியில் சிறிய அளவிலான பார்ட்டி செட்டப் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கே பணிபுரியும் அனைவருமே அங்கு சூழ்ந்திருக்க யாழினியும் அபிமன்யுவும் அந்த இடத்திற்குள் நுழையும் பொழுது அங்கே பணிபுரியும் சந்தியா யாழினியை வரவேற்க தன் கையில் பூங்கொத்துடன் இவர்களை நோக்கி வந்தாள். சந்தியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேடம் என்றபடி யாழினியிடம் அந்த பூங்கொத்தை நீட்ட அபிமன்யு தன் கையை நீட்டி சந்தியாவை தடுத்தவன், 1 minute, where is Priya என்று அந்த அலுவலகத்தில் பணிபுரியும் சந்தியாவின் தோழியான பிரியாவை விசாரிக்க சந்தியா திரும்பி பிரியா நிற்கும் இடத்தை பார்த்தாள். பிரியா முகத்தை தூக்கி வைத்தபடி அபிமன்யுவை நோக்கி வர அபிமன்யு பிரியாவிடம், நீங்க welcome பண்ணுங்க என்று சந்தியாவின் கையில் இருந்த பூங்கொத்தை காட்டினான். அனைவரின் முன்பும் வேறு வழியின்றி சந்தியாவிடமிருந்து அதை வாங்கிய பிரியா யாழினியிடம் நீட்டியவாறு, welcome madam, congratulations என்றாள் வேண்டா வெறுப்பாக. அவளின் விருப்பமின்மை வெளிப்படையாக தெரிந்தது. யாழினிக்கு இங்கு என்ன நடக்கிறது என்பதே ஒன்றும் புரியவில்லை. இவள் ஏன் தன்னிடம் இப்படி வேண்டா வெறுப்பாக நடந்து கொள்கிறாள்? இவள் யார் என்று கூட தனக்கு நினைவு இல்லையே என்று சிந்தித்தபடி அவள் நீட்டிய பூங்கொத்தை வாங்கியவள் thank you என்றாள் இன்முகமாக. பிறகு அபிமன்யு பிரியாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு முன்னேறி சென்று விட்டான். அந்த பார்வையின் அர்த்தம் என்ன என்பதை சரியாக புரிந்து கொண்ட பிரியாவால் அங்கு ஒரு நிமிடம் கூட நிற்க முடியவில்லை. ஆனால் அபிமன்யு அவளை அவ்வளவு எளிதாக விடுவதாக இல்லை. அங்கே சிறு மேடை போன்ற அமைப்பு வைக்கப்பட்டிருக்க அதில் யாழினியையும் தன்னுடனே அழைத்து கொண்டு சென்று நின்றவன் அருகில் இருந்த மைக்கை தன் கையில் எடுத்து, hello guys, thank you all for gathering here. இன்னைக்கு எதுக்காக இந்த மீட்டிங்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்.
Yes, she is my wife Mrs Yazhini Abhimanyu. இவங்க இன்னையிலிருந்து இந்த கம்பெனியுடைய நியூ சிஇஓவா பொறுப்பேற்க போறாங்க என்றவனின் பார்வை நேராக பிரியாவிடம்தான் நிலைத்து நின்றது. அந்த பார்வையின் வீரியத்தை தாங்க முடியாமல் பிரியா தன் பார்வையை வேறுபுறம் திருப்பிக் கொண்டாள். கூடியிருந்த அனைவரும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேடம் என்று கரகோஷம் எழுப்ப யாழினிக்கு இங்கே என்ன நடக்கிறது என்று ஒன்றுமே புரியவில்லை. இவ்வளவு பெரிய பொறுப்பை தன்னால் எப்படி ஏற்க முடியும்? தன்னை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைக்கிறானே, இதை எந்தவித பாதிப்பும் இன்றி தன்னால் திறன்பட செயலாற்ற முடியுமா என்று எண்ணியவள் அப்படியே ஸ்தம்பித்து போய்விட்டாள். அபிமன்யு, இவ்வளவு நாள் எனக்கு நீங்க எல்லாரும் எந்த அளவுக்கு ஜென்யூனா இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணீங்களோ அதே மாதிரி இனிமே இவங்களுக்கும் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். Once again thank you all என்று முடித்து கொண்டான். பிறகு கிஷோரை அழைத்து, you guys enjoy the party, எங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு என்றவன் யாழினியை தன்னுடன் அழைத்து கொண்டு தன் அறைக்கு சென்று விட்டான். யாழினியின் முகமே கூறியது அவள் எந்த அளவிற்கு அதிர்ச்சியாக இருக்கிறாள் என்று. இன்னமும் அவளால் இதை நம்பவே முடியவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. எவ்வளவு பெரிய முடிவு, தன்னை ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லையே என்று சிந்தனையிலேயே இருக்க யாழினியை நேராக அறைக்கு அழைத்து வந்தவன் தன் இருக்கையில் அமர செய்தான். அதில் அமர்ந்த வேகத்திலேயே யாழினி எழுந்து நிற்க, அபிமன்யு, என்னாச்சு இவ்வளவு ஷாக்கா இருக்க? யாழினி, எதுக்காக நீங்க இப்படியெல்லாம் செய்றீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. நான் போய் எப்படி சிஇஓ? எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது என்றாள் பதட்டமாக. அபிமன்யு, எல்லாரும் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பிறக்கிறது இல்லையே, உனக்கு தெரியாததை இனிமே தெரிஞ்சுக்கோ என்றான் இலகுவாக. யாழினி பதட்டமாக, என்ன பேசுறீங்க நீங்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரி வராது. வேண்டாம், என்கிட்ட நீங்க இதை பத்தி முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. அபிமன்யு, சொல்லியிருந்தா உடனே நீ ஒத்துப்பியா? அப்பவும் இதே கதையை தான் சொல்லியிருப்ப. யாழினி, அதுக்காக இவ்வளவு பெரிய பொறுப்பை எப்படி என்ன நம்பி ஒப்படைக்கிறீங்க? இது உங்களுடைய ட்ரீம் கம்பெனின்னு எத்தனை தடவை என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. நீங்க தனியா இருந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கீங்க. அதை அப்படியே எப்படி என்கிட்ட தூக்கி கொடுக்க உங்களுக்கு மனசு வந்துச்சு? நான் ஏதாவது தப்பு செஞ்சு அதனால் உங்க கம்பெனிக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடுச்சுன்னா என்ன செய்வீங்க? அபிமன்யு, என்ன பேபி டால், இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு நீ இவ்வளவு எமோஷனல் ஆகுற? இது ஒன்றும் அவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. ஆமா, நீ சொல்ற மாதிரி இது என்னுடைய ட்ரீம் கம்பெனி தான். நான் தனியா இருந்து தான் இதை உருவாக்கியிருக்கேன். So what? இந்த கம்பெனியை உன்கிட்ட நான் கொடுக்குறேன்னா அப்போ அந்த அளவுக்கு எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன். உன்னை அப்படியே தனியா பார்த்துக்கோன்னு எல்லாம் விட்டுட மாட்டேன். ஏதாவது தெரியலனா என்கிட்ட கேளு, நான் சொல்லித்தரேன். இனிமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கம்பெனியை பார்த்துப்போம். யாழினி, நான் இப்போதான் என்னுடைய படிப்பை முடிச்சிருக்கேன். எனக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை. அதுக்குள்ள இப்போ என்ன அவசரம்? இவ்வளவு பெரிய பொறுப்பை என்கிட்ட கொடுக்குறீங்க. நான் வேணும்னா இங்க கொஞ்சம் நாள் ஒர்க் பண்ணிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் பார்த்துக்க கூடாதா? அபிமன்யு, இங்க பாரு, அப்பாவுடைய டெக்ஸ்டைல் பிசினஸ் விஷயமா நான் கொஞ்சம் ஃபாரின் போகிற வேலையெல்லாம் இருக்கு. அடிக்கடி நான் இந்த கம்பெனியை அப்படியே விட்டுட்டு போனா யார் பாத்துக்கிறது? அதுக்காக தான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன். நீயும் இந்த ஃபீல்டு தானே படிச்சிருக்க, அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? எதுவா இருந்தாலும் நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஃபேஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, உன்னை இங்க சிஇஓவா ஆக்குனதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசனும் இருக்கு.
யாழினி குழப்பமாக அபிமன்யுவை பார்த்தபடி, என்ன ரீசன்? அபிமன்யு, இதோ சொல்றேன் என்றவன் தன் செல்போனை எடுத்து யாருக்கோ அழைத்தான். உடனே தங்கள் அறைக்கு வரும்படி அழைப்பு விடுத்துவிட்டு அணைப்பை துண்டித்தான். சிறிது நேரத்திலேயே பிரியா தயக்கமாக கதவை தட்டியபடி, May I come in sir? Abhimanyu yes என்றவன் யாழினியிடம் பிரியாவை கை காட்டி, இவங்களை உனக்கு ஞாபகம் இருக்கா என்றான் கேள்வியாக. யாழினி இல்லை என்று தலையசைக்க அபிமன்யு, வாட், உனக்கு இவங்களை ஞாபகம் இல்லையா? அதுக்குள்ள எப்படி மறந்த? யாழினிக்கு உண்மையிலேயே பிரியாவை சற்றும் நினைவில் இல்லை. அன்றைய சம்பவத்திற்கு பிறகு யாழினி படிப்பு, நண்பர்கள், வீடு என்று பிஸியாகிவிட்டாள். அதிகம் அலுவலகமும் வருவதில்லை என்பதால் பிரியாவை முற்றிலுமாகவே மறந்து போய்விட்டாள். யாழினி, ஆமா மறந்துருச்சு, இதுக்கு முன்னாடி இவங்களை பார்த்துருக்கோமா? அபிமன்யு, என்ன விளையாடுறியா? இவங்க என்னுடைய எக்ஸ் லவர், அதுக்குள்ள எப்படி நீ அதை மறந்த? யாழினி அதிர்ச்சியாக, என்னது எக்ஸ் லவரா? பொய் சொல்லாதீங்க. அபிமன்யு, எல்லாருமே கெட்ட விஷயத்தை மறந்துடணும்னு சொல்லுவாங்க, ஆனா நீ இப்படி ஆளையே மறந்துட்டியே. உனக்கு இந்த பொண்ணு ஞாபகம் இல்லையா? நமக்கு மேரேஜ் ஆன புதுசுல என்னை லவ் பண்றதா சொல்லி உன்கிட்ட ப்ளே பண்ணாலே. யாழினிக்கு இப்பொழுதுதான் மண்டையில் பல்பெறிந்தது. அவசரமாக, ஆமா அது இவங்க தானே, ஃபேஸ் ஞாபகம் இல்லை, மறந்துடுச்சு. அபிமன்யு பிரியாவை பார்த்து, என்ன மிஸ் பிரியா அப்படியே நிற்கிறீங்க? நியூ சிஇஓக்கு விஷ் பண்ண மாட்டீங்களா? பிரியா வேண்டா வெறுப்பாக, Congratulations madam. Yazhini, thank you so much என்றாள் இன்முகமாக. அபிமன்யுவிற்கு யாழினியை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. என்ன இவள் இப்படி இருக்கிறாள்? அவளுக்கு பிரியாவின் மேல் சற்றும் கோபம் இல்லையா? அவளை அன்று எவ்வளவு அவமதிப்பாக பேசினாள் இவள், இப்படி சாதாரணமாக நடந்து கொள்கிறாளே அவளிடம் என்று தோன்ற, ஆனால் யாழினியைப் போல் அபிமன்யுவால் பிரியாவிடம் சாதாரணமாக நடந்து கொள்ள முடியவில்லை. எப்படி அவள் யாழினியை பற்றி அப்படி பேசியிருக்கலாம் என்ற கோபம் இன்னமும் உள்ளுக்குள் எரிந்து கொண்டே இருந்தது. அபிமன்யு, என்ன மிஸ் பிரியா, இப்போ யாழினி எனக்கு ஈக்குவலா இருக்காங்களா? ஏன்னா நீங்க தானே கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்லுவீங்க, அதான் உங்ககிட்ட கேட்குறேன். அன்னைக்கு ரொம்ப நக்கலா பேசினீங்கல்ல, என்னுடைய ஒய்ஃபா இருக்க கொஞ்சம் கூட தகுதி இல்லை, படிப்பு இல்லை, இன்னும் என்னென்னமோ பேசுனீங்களே, இப்போ அவளுக்கு அந்த தகுதி எல்லாமே வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் என்றான் பிரியாவை நக்கலாக பார்த்தபடி. பிரியாவிற்கு மிகவும் அவமானமாக இருந்தது. உண்மையிலேயே இப்படி ஒரு சூழ்நிலையை அவள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒன்று அபிமன்யுவும் யாழினியும் பிரிவார்கள், அப்படி இல்லை என்றால் யாழினி அதே நிலையில்தான் இருப்பாள் என்று எண்ணியவளுக்கு யாழினியின் இந்த பரிமாணம் பெரும் ஆச்சரியமாக தான் இருந்தது. அபிமன்யு, நீங்க யாருக்கு தகுதி இல்லைன்னு சொன்னீங்களோ அவங்களுக்கு கீழே தான் இனிமே நீங்க வேலை பார்க்க போறீங்க. அன்னைக்கு நீங்க பேசின பேச்சுக்கு இதுதான் உங்களுக்கு கரெக்டான பனிஷ்மெண்ட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என்று கூற பிரியாவிற்கு பெரும் அவமானமாகி போனது. பிரியாவிற்கு பெரும் அவமானமாக இருந்தது. சாரி சார், நான் என்னுடைய ஜாபை ரிசைன் பண்றேன் என்றாள் சட்டென்று. அபிமன்யு எஸ் Right decision. But miss Priya, நீங்கள் இதை எதிர்பார்க்கல போல இருக்கே. இனி மற்றவங்களை பற்றி குறைச்சி எடை போடாதீங்க. நான் நினச்சிருந்தா அன்னைக்கே உங்களை வேலையை விட்டு அனுப்பியிருக்க முடியும். அப்படி செஞ்சுட்டா நீங்கள் பேசுனது தப்புன்னு உங்களுக்கு தெரியாமலே போயிருக்கும். இந்த அபியோட வைஃபை பற்றி பேசிட்டு அவ்வளவு ஈஸியாக எஸ்கேப் ஆகிட முடியாதுல்ல. அதான் இவ்வளவு நாள் உங்களை இங்கேயே விட்டு வச்சிருந்தேன். இப்போவும் உங்களால் ரிசைன் பண்ண முடியாது. இன்னும் 6 மந்த் இங்கே ஒர்க் பண்ணுறதா அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியிருக்கீங்க. Do you remember that? உங்களுடைய ரிமைனிங் 6 மந்த் யாழினிக்கு பிஏவா உங்களை நான் அப்பாயிண்ட் பண்ணுறேன். You may go now. பிரியாவிற்கு முகமே தொங்கிவிட்டது. இந்த இடைப்பட்ட நாட்களில் எத்தனையோ முறை அபிமன்யுவிடம் அவனின் மனதில் எப்படியாவது இடம் பிடித்து விட வேண்டும் என்று தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்து பார்த்து விட்டாள். ஆனால் அபிமன்யு இவளை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. இருந்தும் அவன் இவளை வேலையை விட்டு அனுப்பாமல் இருக்கவும் இவளுக்குள் ஏதோ ஒரு நம்பிக்கை, எப்படியும் அவன் மனதை மாற்றிவிடலாம் என்று. ஆனால் அதன் உண்மை காரணம் என்று புரியவும் மனம் உடைந்து வெளியேறிவிட்டாள். தன்னை குறைத்து மதிப்பிடுபவர்களிடம் தன் தகுதியையும் திறமையையும் பற்றி எடுத்துரைப்பதை விட அவர்களின் முன்னால் தன் தகுதியை உயர்த்தி காட்டுவதும் சிறந்த ஒன்றுதானே. இனி வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம்.
இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.